புதிய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய Neram Nalla Neram நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்துரத்னா டாக்டர் சசிஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருநாதர் உயர் திரு வளையாபதி ஐயா அவர்களை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சூரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம், சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமாக 360 டிகிரி ப்ரொடெக்ஷன், அதாவது ஆன்மீகமாக இருக்கட்டும், வாஸ்துவாக இருக்கட்டும், சுவிட்ச் போர்டாக இருக்கட்டும், ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு பல வகையிலையும் கொடுத்து எங்களுக்கெல்லாம் வந்து விஸ்வரூப வெற்றியை உண்டாக்கிட்டு வரீங்கன்னு சொன்னால் மிகையாகாது மேடம்.
மகிழ்ச்சிங்கம்மா. சொல்லுங்கம்மா.
அதாவது திருமணத்துக்குன்னு ஒரு பன்னீர் மரம்னு ஒன்று சொல்லியிருந்து வளர்க்க சொல்லியிருந்தீங்க. அது மாதிரி நிறைய நேயர்கள் வளர்த்து பயன்பெற்றிருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் டெய்லியும்.
ஆமாம், நிச்சயமாங்க.
அது மாதிரி துளசி செடிக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தனி சிறப்பு, அது எதற்கு வளர்த்தா நல்லது, அது எல்லாரும் பண்ண முடியுமா, அது குறித்து சொல்லணும்.
சரி, எந்த திசையில் வைக்கலாம் அப்படிங்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். துளசி அப்படிங்கிறது எல்லாரோட வீடுகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு தெய்வாம்சம் நிறைந்த ஒரு செடி. அது வந்து முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா கொல்லப்புறத்தில் தான் வளர்க்குறத பழைய காலத்தில் வந்து ஒரு வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்போது பார்த்திங்கன்னா எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் வாசலுக்கு நேராக துளசி வளர்த்து அந்த இடத்துல வந்து ஒரு தீபம் ஏற்றதை ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் திசையறிந்து இது போல் செடிகளை வளர்த்தணும். இது வந்து பஞ்சபூத தத்துவத்தில் வெயிட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நெருப்புக்குண்டான பகுதியில் மட்டும் வைக்கலாம் அல்லது காற்றுக்குண்டான பகுதியில் வைக்கலாம் மட்டும் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஒரு துளசி செடி நம்ம வளர்த்தணும், துளசி மாடம் வைத்து அப்படின்னா தென்கிழக்கு அல்லது வடமேற்கு சிறந்த திசையாக இருக்கும். இது எதனாலன்னு பார்த்திங்கன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தில் நீருக்குண்டான பகுதியாக நம்ம எடுக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இதை தவிர்ப்பதும், ப்ளஸ் தென்மேற்கு அப்படிங்கிறது மண்ணுக்குண்டான திசை, அதாவது நம்மளோட நம்மளோட வரவை சேமிக்கக்கூடிய ஒரு திசையாக இருக்கிறதுனால அந்த இடத்துல இந்த தீபம் அப்படிங்கிறது, நெருப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிறதும் சிறப்பு அப்படிங்கிறது அதாவது பஞ்சபூத தத்துவ வாஸ்துல ஒரு அடிப்படையான விஷயமா இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து ஆராய்ந்து கடைபிடிக்கும் போது நிச்சயமாக எல்லா விதத்திலும் மேன்மை அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கும். குறிப்பாக இது போல் செடிகளை வளர்த்தும் பொழுது சரியான பராமரிப்பும், அது போலவே துளசி அப்படிங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் பால் ஒரு ஒரு 50 ml அளவுக்கு பெரிய செடிகளாக இருந்தால் ஊற்றலாம். சிறிய செடிகளாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றி பால் அபிஷேகம் நம்ம மகாலட்சுமிக்கு பண்ணுற மாதிரி சுக்கரஹோரையில் துளசி செடிக்கு பால் ஊற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேம், நேயர்கிட்ட பேசலாம்.
சொல்லுங்க.
வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
நல்லதுமா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
அம்மா
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
ரொம்ப நான் சந்தோஷம்மா. உங்கள் ப்ரோக்ராம்லாம் விடாமல் பார்ப்பேம்மா.
சொல்லு. மகிழ்ச்சிம்மா, சொல்லுங்க.
உங்கள் நம்பர் எல்லாத்தையும் எழுதி வைப்பேன்.
சரி,
நல்லா இருக்கேன் மேடம். ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டியிருக்கேன் மேடம்.
மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சிறப்பு. சொல்லுங்கம்மா.
ஆ வாசல் கட்டியிருக்கேன் மேடம்.
ம்.
அது வந்து இப்போ நெல் மாதத்துல என்னைக்கு மேடம் நல்ல நாள் பார்த்து வைக்கலாங்களா அந்த மாதத்துல?
அதாவது இந்த மாதத்தில் எப்போ வந்து அந்த வீட்டுக்கு குடி போகலான்னு கேட்குறீங்களா?
இல்லை இது நிலம் வைக்கலான்னு இருக்கேன் மேடம்.
நிலவாசல் வைக்கிறதுனா இந்த மாதம் 10ஆம் தேதி நாளன்றைக்கு வரைக்கும் தான் டைம் இருக்குது. அந்த டைமில் வைக்கலாம்.
சரிங்க.
அல்லது 14 அன்னைக்கு காலையில் 6 to 7க்குள்ளே, அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு தருங்கம்மா.
ah
வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திங்க.
சரிங்க மேடம்.
நற்பவி நல்லது.
சரிங்க மேடம், ரொம்ப நன்றி.
வணக்கம்.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்பில் தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம். மேடம், திசைகள் அப்படின்னு சொல்றாங்க மேடம். அப்புறம் ஒரு ஒரு வாட்டியும் வந்து சூரியனுடைய திசை அப்படியே உதிக்கிற திசை பார்த்தீங்கன்னா சம் டிகிரிஸ் வந்து டிஃப்ரென்ஸ் காணப்படுது.
நிச்சயமா நிச்சயமா.
அது நம்ம கட்டும்போது, வீடு கட்டும்போது இந்த சூரியனுடைய திசையை வச்சு கிழக்குன்னு பார்த்து கட்டுறோம்.
சூரியனோட திசையை வச்சு நம்ம வந்து வீடு கட்டுறது கிடையாதுங்கம்மா. பூமியோட திசை வந்து வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, ரைட் ஆர் லெஃப்ட்டு எத்தனை டிகிரிங்கிறத பொறுத்து வீட்டையெல்லாம் திருப்பி கட்டக்கூடாது. வீடு வந்து மனைக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக கட்டணும். திசைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு அறைகளையும் நம்ம அமைக்கணும். இப்போ என்ட்ரி அப்படிங்கிறது எந்த இடத்துல வரணும், உச்சத்தில் வரணும் அப்படிங்கிறது போல் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறதும், வடக்கு கிழக்கில் ஜன்னல்கள் வைத்து இரவு, அதாவது 24 மணி நேரமும் ஜன்னல்கள் திறந்திருக்கிறதும், அதே போல் தெற்கு மேற்கு பகுதிகளில் நிச்சயமாக ஜன்னல்கள் வேணும். அது வந்து எப்படி வந்து காலை வெயில் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறோமோ அது போலவே மாலை வெயிலும் நிச்சயமாக ஒவ்வொரு வீடுகளுக்கும் அவசியம். ஒவ்வொன்றும் வந்து இந்த இருப்பியலில் பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் ரிசல்ட்டு ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். ஆனால் ரிசல்ட் அப்படிங்கிறது நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைத்தே தீரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இருப்பியல் படி ஒரு வீட்டை அமைத்து அதில் வந்து எவ்வளோ நமக்கு கஷ்டங்கள், பிரச்சனைகள், நமக்கு வந்து பண கடன்கள் எது இருந்தாலுமே சரி, நம்பிக்கையோட இருப்பியல் படி வீட்டை கரெக்ஷன் பண்ணிட்டு சொல்லக்கூடிய எண்களை எழுதிட்டு வாழ்வியல் மாற்றத்தையும் கொண்டு வந்துட்டு நல்ல பாசிட்டிவான மனநிலையில் இருக்கும் பொழுது ரிசல்ட் அப்படிங்கிறது, அதாவது அதற்குண்டான தடைகள் நீங்கி வெற்றி, விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது கிடைத்தே தீரும் 100%. நாட்கள் வேணால் ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன வரலாமே தவிர அதில் ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு வீட்டை அமைக்கிறது சயின்டிஃபிக்காக அமைக்கிறோம். நம்ம பாசிட்டிவான மனநிலைக்கும் நம்மளோட நல்ல முறையான வாழ்வியல் மாற்றத்துக்கும் ஆன்மீக வழிபாடுகளையும் ப்ளஸ் வந்து எண்களையும் நம்மளோட வலது பக்க மூளையும் இயக்கும் போது ஆக்டிவேட் பண்ணும் பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி. நம்மளோட ஜாதக கட்டத்தில் நமக்கு கிரகங்கள் எப்படி இருந்தாலுமே கூட அந்த கிரகங்களுக்கு நம்ம அந்த தடைகளை நீக்குவதற்கு நம்ம இந்த பிறவியில் என்ன வாழ்வியல் மாற்றத்தை கொண்டு வரணும், என்ன தானங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம வந்து டைரக்ட் விசிட்டில் சொல்லி கொடுக்கறதுனால அதை ஃபாலோ பண்ணும்பொழுது நிச்சயமாக ரிசல்ட்டு நல்லா கிடச்சிட்டா இருக்குது. சில பேருக்கு வந்து உடனடியாக கிடைக்கல அப்படின்னா சில பேர் மன வருத்தத்தோட வந்து எனக்கு இன்னும் ரிசல்ட்டே கிடைக்கலையே அப்படின்னு கூட வருத்தப்படுவீங்க. ஆனால் நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு நாள் இரட்டிப்பான பலன்கள் கிடைத்தே தரும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது. 19751 அப்படிங்கிற இந்த எண்கள் வந்து உலகளாவிய மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை எங்களுக்கு கொடுத்துருக்கு. அப்போ இந்த எண்கள் வந்து நான் வந்து நேரடியாக வரும்போது கூட சில பேருக்கு இந்த எண்களையே சொல்லுவேன் நான். ஆனால் சில பேர் என்ன நினைக்கிறீங்க, நான் வந்து இந்த எண்கள் வந்து 19751 வந்து நீங்கள் டிவிலையும் எல்லாருக்குமே சொல்கிறீங்க, நாங்கள் வந்து ஒரு கன்சல்டிங்க்கு ஃபீஸ் கொடுத்து நாங்கள் வந்து பார்க்கும் பொழுது எங்களுக்கு இந்த நம்பரே சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குற மனநிலைக்கு வந்துடுறீங்க. நிச்சயமாக அது போல் நினைக்காதீங்க. உங்களுக்கு உண்டான எண்கள், இந்த எண்கள் நிச்சயமாக வெற்றி தரும் அப்படிங்கிறது பிரசன்னத்தில் வரும்பொழுது அந்த இடத்துல அந்த எண்களை நீங்கள் நம்பி எழுதும் பொழுது 100% வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதனால் 19751 அப்படிங்கிற இந்த எண்களை எழுதுங்க, டெய்லி எழுதுங்க 54 முறை. பைன் PINE அப்படிங்கிற இந்த பைன் அப்படிங்கிற இந்த மலர் மருந்தை வாங்கிட்டு வந்துட்டு வாட்டரில் தண்ணியில் கலக்கி ஸ்ப்ரே மாதிரி நீங்கள் அடிச்சுக்கலாம், வீட்டில் அடிச்சு விடலாம். தடைகள் நீங்கும், நிச்சயமாக விஸ்வரூப வெற்றி கிடைத்தே தீரும். தடைகள் நீங்குவதற்கு நிறைய விஷயங்களை ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் சொல்கிறேன், நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா மற்றவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக மாறும். நற்பவி, நன்றி.
அடுத்த நேயர்கிட்ட பேசலாம் மேம். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
Okay madam.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
மேடம் வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
நான் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
மகிழ்ச்சிம்மா, சொல்லுங்க.
ஒரு வீடு கட்டி ஒரு 2 வருஷம், தை வந்தால் 2 வருஷம் ஆக போகுது மேடம்.
சரிங்கம்மா.
எனக்கு ஒரு 1.5 வருஷத்துலேருந்து பேக் பெயின் வந்துருச்சு மேடம்.
சரிங்கம்மா. அதாவது பேக் பெயின் அப்படின்னாலே நீங்கள் வந்து உங்கள் வீட்டோட திசையில் வந்து தென்மேற்கு கவனிக்கப்பட வேண்டிய பகுதி.
அதனால்
அப்போ உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, அதை பொறுத்து இந்த தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு அப்படிங்கிற 45 டிகிரி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குது, அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத சரியாக தரமாக ஆய்வு பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த பேக் பெயின் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல இயற்கை மருத்துவம் கொடுக்கும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு சர்ஜரிக்கோ அல்லது அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் எடுக்கிறத தவிர்த்துட்டு இயற்கை முறையில் நிறைய இதுக்கு மருத்துவங்கள், அக்குபஞ்சர், டான் தெரப்பி, டான் தெரப்பிலலாம் உங்களுக்கு இது சரியாயிரும். அதனால் நீங்கள் செக் பண்ணுங்கள், டான் தெரப்பி பண்ணுறவங்க யார் சிறப்பாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இது சரியாயிரும். வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணும் பொழுது நல்ல ஒரு டான் தெரபிஸ்ட் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலமாக இந்த வியாதி உங்களுக்கு குணமாகறதுக்கு 100% வெற்றி வாய்ப்பு உள்ளது. ஏன்னா இந்த நோய்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது வாஸ்து தான் இதில் வந்து அடிப்படையாக ஒரு நிலையை கொடுத்துட்ருக்கு. அப்போ இந்த வாஸ்து அப்படிங்கிறது உடல்நிலையை தான் ஃபஸ்ட்டு பாதிக்குது. உடல்நிலை யாருக்கெல்லாம் பாதிக்காமல் விட்டுருதோ அவங்களெல்லாம் பொருளாதாரத்தில் கை வைக்குது. உயிர் பற்று பொருள் பற்று அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தில் இருப்பியல் வாஸ்து இயங்குவதால் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து தரமாக ஆய்வறிந்து உங்கள் வீட்டை வந்து சரி செய்து உங்கள் இந்த வியாதியிலேருந்து வெளி வருவதற்குண்டான முயற்சிகளை எடுங்கம்மா. நற்பவி. நன்றி. யோகி ராம் சுரத்குமார். திருவே தாயே ஆண்டாலே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே, அருளும் அழகே ஆண்டாலே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
ஒரு நேயர்கிட்ட பேசலாம் மேம். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
வணக்கம் மேம்.
நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஆ, thank you ma'am.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ, வணக்கம்மா. எங்களுக்கு ஒரு குறைம்மா. நாங்கள் இந்த வீடு புது வீடு வாடகை மாறி வந்தோம் மேம்.
ம்.
வந்ததுலேருந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் ஹெல்த் பிரச்சனையாகவே இருக்குது மேம். எனக்கு பேக் பெயின், அவருக்கு உடம்புல எல்லா பிரச்சனையும் வருது மேம்.
தென்மேற்கு நீங்கள் இது வாடகை வீடாக இருந்தாலும் இந்த வீடு வந்து தென்மேற்கு தென்கிழக்கு பாதிப்புள்ள வீடுங்கம்மா.
எங்களுக்கு
இந்த வீட்டை வாடகை வீடு அப்படிங்கிறதுனால யோசிக்க வேண்டாம், வேறு வீடு மாற்றிக்கொள்வது சிறப்புங்கம்மா.
ஆ.
வீட்டை மாற்றிடுங்க. நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், நான் ராணி பேசுகிறேன் மேடம்.
நல்லதுமா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
அற்பவி மேடம், நான் உங்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்கேன் மேடம் தொடர்ந்து.
சரிங்கம்மா.
மேடம், எனக்கு நான் வீடு கட்டி 5 வருஷம் ஆகுது மேடம்.
ம்
வீடு குடி போய் நல்லா தான் இருக்கோம்.
ம்
இருந்தாலும் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது மேடம்.
நிச்சயமாக வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டுமே வந்து சரி செய்ய வேண்டிய பகுதிகளாக இருக்குது உங்கள் வீட்டில். அதனால் வாஸ்துப்படி செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல வருமானம் வரும். வருமானம் வரும்போது இந்த கடனை கட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் இந்த கடன் அப்படின்னாலே இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் 12 மணிலேருந்து 1:30க்குள்ளே நீங்கள் வந்து ஒரு தொகையை வந்து, அதாவது கடனில் வந்து அசலை வந்து ஒரு பேங்க்காக இருக்கட்டும் இல்லை தனிநபர் கடனாக இருந்தாலும் அதை திருப்பி கொடுக்குறத வழக்கமாக வச்சுக்கங்க. அது கொஞ்சம் அமௌண்ட் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, ஒரு 500 ரூபா தான் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி வந்து ரொம்ப குறைவான அமௌண்ட் இருக்கும்போது இதை நம்ம கொண்டு போய் கொடுக்க முடியாது. அந்த அந்த கடன் எண்களை அதாவது பேங்க்கோட அந்த டீட்டெயில்ஸை எழுதிட்டு ஒரு கவரில், ஒயிட் கலர் கவரில் எழுதிட்டு ஒவ்வொரு வாரமும் இந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டே வாங்க. ஒரு நல்ல ஒரு தொகை சேரும் பொழுது அசலில் பேங்க்கில் வந்து நீங்கள் வந்து இதை கட்டுறது ரொம்ப சிறப்பு. இந்த டைமில் நீங்கள் வந்து கடன் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா முழுமையாக உங்களோட கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வீடும் வாஸ்துப்படி மாறும். நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம்
வணக்கம். வணக்கம்மா.
நற்பவி சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
சரிங்கம்மா.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கள் சார்.
ஆமாம், ஒரு இடம் இருக்குமா, அது எந்த பக்கம் போர் போட்டால் நல்லது?
போர்வெல் அப்படின்னாலே வடகிழக்கில் போடுறது தான் சிறப்பாக இருக்குங்க சார். சில பேர் வந்து எங்களுக்கு தண்ணி கிடைக்கல அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிச்சயமாக வாஸ்துப்படி வீடு கட்டும் பொழுது எந்த இடமாக இருந்தாலுமே வடகிழக்குன்னு நிச்சயமாக தண்ணி கிடைக்கும். அதனால் வடகிழக்கில் போர்வெல் போடுறதோ கிணறு வெட்டுறதோ சிறப்பு. தண்ணி அது சம்பு போடுறதும் சிறப்பு. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கள் சார்.
நன்றி மேடம். வணக்கம் மேடம், ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்கள்.
நான் இப்போது புதுசாக வந்து ஒரு கவர்மெண்ட் வீடு ஒன்று கட்டியிருக்கேன் மேடம்.
சரி.
அது வந்து சின்ன வீடு தான்.
ம்
இப்போ அதில் வந்து பூஜை ஃபோட்டோலாம் வைக்கிறதுக்கு, சாமி ஃபோட்டோ வைக்கிறதுக்கு கொஞ்சம் சரியான இடம் எனக்கு தெரியல மேடம்.
சரி, வடமேற்கு சார்ந்து ஒரு சின்னதாக பாக்ஸ் மாதிரி வச்சு அதில் குறைவான படங்களை வச்சுக்கோங்க. சிறப்பு. நற்பவி, நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
Hello madam.
வணக்கம் நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கள் சார்.
Hello madam.
சொல்லுங்கள் சார்.
என் பேர்
பேசலாம், நீங்க பேசலாம், இணைப்புல தான் இருக்கீங்க. நேரம் குறைவா இருக்கிறதுனால நீங்க வேகமா பேசணும் சார்.
ஹலோ. ஹலோ மேடம், இந்த கூட கிராஸ் ஆகுது என்ன பேச்சு.
சொல்லுங்கள் சார். சரி, இதை கட் பண்ணிடுங்க.
ஓகே,
சரியான கேள்வி நமக்கு தெரியல.
ஆமா, அடுத்த காலர் கிட்ட பேசலாம்.
ம்.
வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
உமா மகேஸ்வரி.
நல்லதுமா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்கள்.
நாங்கள் வடக்கு வாசல் வச்சுருக்கோங்க.
உங்களோட கேள்வி மட்டும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டோட வாசலை நான் சொல்கிறேன்.
எங்கள் கேள்வி வந்ததுலேருந்து வீடு பிரச்சனையாகவே இருக்குது.
ம்.
ஒரு சந்தோஷம் நிம்மதியே இல்லை.
ஒரு அதாவது இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லோருமே நம்மளோட நேயர்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு வீட்டுக்கு புதுசாக குடி வந்த பிறகு நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய நமக்கு ஒரு கஷ்டங்களோ அல்லது ஒரு கடன்களோ அதிகமாகிறதோ, வருமானம் நின்று போகிறதோ, அதிகப்படியான நோய்கள் வர்றதோ, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து வாஸ்து சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல வந்து அதுவும் குறிப்பாக இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்டோட வடக்கு திசை எந்த பக்கம் திரும்பி இருக்கு, ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட்டு திரும்பி இருக்காங்கிறத பொறுத்து 16 பிரிவுகளாக பிரிந்து செயல்படுகிறது. அப்போ அந்த செயல்பாடுகளை நம்ம தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து கிராவிட்டி எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்குண்டான வாய்ப்புகளை 100% வச்சிருக்கு இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது. அப்போ இந்த இருப்பியல் வாஸ்து ப்ரோக்ராம் தான் இது. இதில் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்கள் வீட்டோட கம்பேர் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து எதுவுமே சரியில்லை, மனசு நிம்மதி இல்லை அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து மனசு அப்படின்னாலே அங்கே வந்து வடமேற்கை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ வீட்டோட பாதிப்பு அப்படிங்கிறது வடமேற்கில் தான் இருக்குது. அப்போ வடமேற்கில் என்ன இருக்குங்கிறத செக் பண்ணுறதுக்கு நான் நேரடியாக வரும்பொழுது அந்த இடத்துல நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ண முடிவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் வீட்டை வாஸ்துப்படி மாற்றுறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுங்கம்மா. இதற்கு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் 6 to 7 சனி ஹோரையில் 11 வெற்றிலை மாலையும் வெண்ணெய் வாங்கி பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயருக்கு சாத்திட்டு வாங்க. அது போலவே 8 நபர்களுக்கு சனிக்கிழமை தோறும் காலையில் புளியோதரை புளி சாதம் செஞ்சு தானமாக தண்ணீர் பாட்டிலோடு கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு உண்டான இந்த மனக்குழப்பங்கள் தீரும். அது போலவே உங்கள் வீட்டோட வாஸ்து மாறுவதற்குண்டான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நற்பவி, நன்றி.
அடுத்த நேயர்கிட்ட பேசலாம் மேடம்.
சரிங்கம்மா.
வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
மேடம் வணக்கம்.
வணக்கம்மா, நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ ஓகேங்க.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
வணக்கங்க மேடம். நான் தருமபுரி மாவட்டங்க.
சரிங்க.
வீட்டுடைய வடகிழக்கில் ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது.
சரி
அது ஒரு வாஸ்துக்கு லோக்கல் வாஸ்துக்காரர் வந்து இந்த வேப்ப மரம் எடுத்துருங்க, வடகிழக்கில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி.
எங்கள் மருமக மாசமாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் அதை எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு டவுட்டுங்க மேடம்.
அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க சார். 2 வேப்பஞ்செடி வேறு இடத்துல எங்கேயாவது நீங்கள் நட்டுட்டு இதை எடுத்துடலாம். அதனால ஒரு பாதிப்பும் வராது, எடுத்துருங்க.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம் சார், நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
அம்மா, வீடு கட்டினாம்மா, 3 வருஷமாக வீடு வேலையாகாமல் அப்படி நிற்கிதும்மா.
வீட்டோட வடமேற்கு வாயு மூலையில் ஏதாவது தவறுகள் இருக்கான்னு செக் பண்ணுங்கய்யா. அதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக வீடு கட்டி முடிக்கப்படும். நற்பவி, நன்றி.
சரிங்க தாயி, சரிங்க தாயி.
செக் பண்ணுங்க.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம்.
இணைப்பில் தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
ஹலோ.
வணக்கம் நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஓகேங்க மேம், ஓகேங்க மேம். மேம் வணக்கம்.
சொல்லுங்கம்மா.
வணக்கம் மேம், நற்பவி மேம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
அம்மா உடம்பு சரியில்லாமல் ஒரு வருஷமாக உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க மேம்.
சரி
வீடு மாற்றி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
சரி
இப்போ வீடு மாற்றி 5 மாதம் ஆச்சுங்க மேம்.
சரி, எப்படி இருக்காங்க
ஆனால் கொஞ்சம் டெவலப்மெண்ட் அந்த மாதிரி தெரியலங்க மேம். இப்போ இது சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம்.
இப்போ? இல்லை, டெவலப்மெண்ட் தெரியுதுன்னு சொல்கிறீங்களா, என்ன சொல்கிறீங்க?
டெவலப்மெண்ட் திடீர்னு நல்லா எந்திரிக்கிறாங்க மேம்.
ம்
ஆனால் திருப்பி அப்படியே டவுன் ஆகிற மாதிரி இருக்குங்க மேம்.
சரிங்கம்மா. இந்த வீட்லேயும் வந்து தென்கிழக்கு பிரச்சனை இருக்குமா? தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற 22 டிகிரியில் பாதிப்பு இருக்குது. அப்போ இந்த வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த அம்மாவுக்கு உள்ள அந்த நோய்க்கான சரியான மருத்துவர் கிடைப்பாங்க. அப்புறம் நம்ம அந்த யோகா எக்ஸசைஸ்ன்னு சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் யாராவது கூட இருந்து செய்ய வைக்கும்போது நிச்சயமாக நடந்துருவாங்க. அம்மா நல்லாவே இருப்பாங்க. அவங்களோட வேலையை அவங்க செஞ்சுக்கிற அளவுக்கு ரெடி ஆயிடுவாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் வந்து இந்த வீட்டை வந்து வாஸ்துப்படி மாற்றும் பொழுது அதோட எனர்ஜி, வீட்டோட ஆற்றல், அந்த வீட்டோட சக்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல நல்ல மாற்றங்களை கொடுக்குது. அது போலவே உங்கள் வீட்டில் வந்து நிறைய பயன்படுத்தாத பொருட்கள் நிறைய வச்சுருக்கீங்க. கிழிந்த துணிகள், பயன்படுத்தாத துணிகள் எல்லாமே நிறைய வச்சுருக்கீங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து கிளியர் பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டுக்கு வந்து ஒரு அம்மா தூங்குகிற ரூமுக்காவது ஒரு பெயிண்ட் ஒயிட் வாஷ் பண்ணுறது மேலும் சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது போலவே அம்மாவோட பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு 1 கிலோ அளவுக்கு பெரிய பவுல் வாங்கி கல்லுப்பு நிறைய போட்டு அதுக்கு மேலே மிளகு போட்டு அவங்க தலை பக்கத்தில் வைங்க. வாரம் ஒரு முறை வியாழக்கிழமை தோறும் மாற்றி வைங்க. நிச்சயமாக அந்த எனர்ஜி வந்து நெகட்டிவாக இருந்தால் கூட அந்த உப்பு வந்து அதை அப்சார்ப் பண்ணிக்கும். அம்மாவுக்கு நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல அம்மா போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம், பழைய ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசாக ஒரு நைட்டியே போட்டு பேஷண்ட்டாக இருக்காங்கன்னு படுக்க வச்சுருந்தா கூட கிழிஞ்சதோ பழசோ பயன்படுத்தாதுங்க. அது மாதிரி அதே போல் உங்கள் வீட்டில் பாய் இருக்குது அப்படின்னா பாயும் கிழிஞ்சிருக்கும். இதெல்லாம் பார்த்து செக் பண்ணி ஃபஸ்ட்டு மாற்றுனீங்கவே வீடு மாற்றுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தடையாக இருக்கும் அந்த தடைகள் நீங்கும். அப்போ நம்ம இந்த சின்ன சின்ன விஷயத்தை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். பிறகு நம்ம வந்து வீட்டை வாஸ்துப்படி மாற்றிக்கங்க. அம்மா சரியாயிருவாங்க, நல்லாவே இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
வணக்கங்க.
வணக்கம் நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கள் சார்.
பேசலாம்,
ஹலோ வணக்கங்க. ஹலோ வணக்கங்க.
சொல்லுங்கள் சார். வணக்கம்.
வணக்கங்க.
உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்,
நான் சின்னப்பெருமாள்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
கொஞ்சம் வேகமா பேசுங்க.
இருக்கட்டுங்க சார். உங்கள் வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டுமே பாதிப்பில் இருக்குது. வாஸ்துப்படி அது சரி பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இப்போ என்னென்ன தடைகள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள்லாம் இருக்கோ அது நிச்சயமாக தீருவதற்குண்டான வாய்ப்பை இந்த இயற்கை உறுதியாக கொடுக்கும். பஞ்சபூதங்களோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு ஆற்றல் மனிதனுக்கு இருக்குது. அப்போ நம்ம வசிக்கிற வீட்டில் பஞ்சபூத தத்துவம் சரியாக இல்லை அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எல்லா தடைகளும் தாமதங்களும் இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து பேசுகிறதுக்கே ஒரு குழப்ப நிலை இருக்கிறதுனால வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு இரண்டு திசைகளும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். அது சரி செய்யும் போது வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலுமே அதிலிருந்து விடுபட்டு விஸ்வரூப வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருப்பியல் வாஸ்து நிச்சயமாக கொடுக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் உச்சத்தை தொட வாழ்த்துக்கள். நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம்.
ஹலோ, வணக்கம் மேடம், செந்தில்குமார் பேசுகிறேங்க.
வணக்கம் சார், நற்பவி. உங்களுடைய நல்லது சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்க.
வணக்கம், சொல்லுங்க சார்.
மேடம், இப்போ நான் என் குடியிருக்க வீட்டுக்கு மேல் சைடில் ஒரு இடம் வாங்கினேங்க மேடம்.
சரி,
அதுக்கப்புறம் எனக்கு வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அப்படி வாங்கலாமாங்கிறது மட்டும்தான் மேடம்.
மேல் கையிலனா எந்த திசையில்? உங்கள் நீங்கள் குடியிருக்கிற வீட்டுக்கு எந்த திசையில் வாங்குனீங்க?
ஸ்ட்ரைட்டாக பேக் சைடுங்க மேடம். நான் ஆமாம்,
பேக் சைடு. உங்கள் வீட்டுக்கு எந்த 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 திசையில் வாங்கியிருக்கீங்கன்னு கேட்குறேன்.
வடக்கு வடக்கு.
வடக்கு இருந்தால் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ நிலம் வாங்கினதுனால உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் இப்போ குடியிருக்கிற வீட்டில் உள்ள வாஸ்து குறைகளால் தான் உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு குழப்ப நிலை இருக்குது. வீட்டை வாஸ்துப்படி செக் பண்ணி மாற்றிங்க, நிச்சயமாக நல்லாவே இருப்பீங்க. நற்பவை. நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். மேடம், நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியை நெருங்கிட்டோம். வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
மகிழ்ச்சிம்மா. நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. இந்த வாரத்திலையும் என்னோட பயணம் இருப்பியல் வாஸ்து பயணம் தொடர்கிறது. ஒவ்வொரு இடங்களுக்கும் நேரடியாக நானே வந்து உங்கள் வீட்டை ஆய்வு பண்ணி உங்களோட திசைகள் 16 திசைகள் என்ன பலனை கொடுத்துட்ருக்கு, அதுக்கு மாற்று வழி என்ன செய்தால் வாழ்வில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிற கருத்தை நேரடியாக நானே வந்து சொல்கிறேன். எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வரேன். என்னோடய அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நேரடியாக வந்து பார்த்து சரி செஞ்சுக்கலாம். நற்பவி. நன்றி. யோகி ராம்சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி. நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் காண மறவாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.